Hi hello welcome to White Line videos. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கலிகாலம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கலிகாலத்தில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் நல்லது நினைச்சாலும் நம்ம கண்ணு முன்னாடி நம்ம முகத்துக்கு நேராக நல்ல இனிக்க இனிக்க பேசிட்டு நம்மளை ஏமாத்திடுவாங்க. அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் படிப்பு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, வேலை சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நம்ம முழு முயற்சி போட்டு நம்மளோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டு நம்ம அதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆனாலும் குறுக்கு வழியில் அதை தட்டிட்டு போகிறவங்க தான் அதிகமான பேர் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட சமூகத்தில் மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா போலி சாமியார்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிராகவும் குழந்தைகளுக்கு எதிராகவும் கொடுமைகள் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. அதே மாதிரி பணக்காரங்க மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ இருக்கிற இந்த கலிகாலத்தை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்பவே ஒரு 4 இன்சிடென்ட்ஸ் மூலியமா பாண்டவர்களுக்கு கலிகாலம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத புரிய வச்சிருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலியுகம் அப்படிங்கிறத ஒரு இருண்ட காலம் அப்படின்னு நம்மளோட இந்து மதம் சொல்லுது. கலியுகம் எப்ப பிறந்தது அப்படிங்கிறத பற்றியும் அதற்கான காரணங்களை பற்றியும் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நம்மளோட யுகம் தோன்றின புதிதில் சத்தியயுகம் அல்லது கிருதயுகம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் ஒரு எவ்வளவு ஒரு பொற்காலமாக இருந்திருக்கு அப்படிங்கிறத அனுமன் பீமன் கிட்ட விளக்கமா சொல்றாரு. முதல்ல நம்ம அதை பத்தி பாத்திரலாம். கிருதயுகத்தை பத்தி அனுமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் யாருமே பணக்காரங்களும் கிடையாது, யாருமே ஏழைகளும் கிடையாது, எல்லாருக்கும் எல்லாமே கிடைத்தது. அதனால எல்லாருமே சமமாகவே இருந்தாங்க. இதனால அவர்கள் வந்து பாடுபட்டு உழைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லாமல் இருந்தது. மக்களிடையே தீமை, வெறுப்பு, துக்கம், பயம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம சுத்தமான மனதுடன் காணப்பட்டனர். ஒரு சமயம் பாண்டவர்களான அர்ஜுனன், பீமன், நகுலன் மற்றும் சகாதேவன் கிருஷ்ணர்கிட்ட வந்து கலியுகம் அப்படின்னா என்ன, கலியுகத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் சொல்றதை நீங்க செய்யணும். என்ன அப்படின்னா, நான் வந்து 4 திசையில 4 அம்புகளை எய்துவேன். நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில போய் அந்த அம்புகளை போய் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. முதலாவதாக அவர் ஒரு அம்பை வந்து எய்துறாரு. அதை அர்ஜுனன் போய் எடுக்க போறான். அர்ஜுனன் வந்து வில் வித்தையில திறமையானவன் அப்படிங்கிறதுனால அந்த அம்பை வந்து சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடுறான். அந்த அம்பை இருந்த திசையை நோக்கி அர்ஜுனன் போகும்போது ஒரு பறவையோட சத்தம் கேட்குது, ஒரு இனிமையான சத்தம் கேட்குது. அந்த திசையை நோக்கி அர்ஜுனன் போய் பார்த்தா அங்க வந்து அந்த அழகான பறவை ஒரு அழகான முயலை கொடூரமான முறையில கொத்தி தின்னுட்டு இருக்குது. அதை பார்த்த அர்ஜுனனுக்கு ஒண்ணுமே புரியல. இருந்தாலும் அம்பை எடுத்துட்டு கிருஷ்ணர்கிட்ட திரும்பி போயிட்டாரு. இரண்டாவது அம்பை தொடர்ந்து பீமன் போனான். அங்க அந்த அம்பு எங்க இருந்தது அப்படின்னா 5 கிணறுகளுக்கு நடுவே சிக்கி இருந்தது. ஒரு கிணற்றின் நடுவில் சிக்கி அதை சுற்றி 4 கிணறுகளும் தண்ணீரால் சூழ்ந்திருந்தது. ஆனா நடுவில் இருந்த கிணத்துல மட்டும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை.
அம்பை எடுத்துக்கொண்டு பீமனும் குழப்பத்துடனேயே கிருஷ்ணரிடம் வந்தான். மூன்றாவது அம்பை எடுக்கிறதுக்காக நகுலன் போறான். அவன் போற இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஒரே கூட்டம். அந்த கூட்டத்தை விலக்கிட்டு நகுலன் போய் பார்த்தா அங்க ஒரு தாய் பசு கன்றுவை வந்து நக்கிக்கிட்டே இருக்குது. கன்று மேல எந்த அழுக்கும் இல்லை, ஆனாலும் தாய் பசு வந்து நக்கிக்கொண்டே இருக்குது. அதுக்கு ரத்தம் வர்ற அளவுக்கு அதை வந்து நக்கிக்கிட்டே இருக்கு. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து விலக்க முயற்சி பண்றாங்க. ஆனாலும் தாய் பசுட்ட இருந்து கன்றுக்குட்டியை வந்து பிரிக்கவும் முடியல. தாய் பசு கன்றுக்குட்டியை நக்குறத விடவும் இல்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு நகுலனும் குழப்பத்தோட அம்பை எடுத்துட்டு கிருஷ்ணர்கிட்ட போறான். இப்போ நான்காவது அம்பு எய்யப்பட்டவுடன் சகாதேவன் விரைந்தான். அந்த அம்பு ஒரு மலைக்கு அருகில் சென்று விழுந்தது. அதை எடுக்க செல்லும் போது ஒரு பெரிய கற்பாறை உருண்டோடி மரங்களையெல்லாம் நசுக்கியது. ஓடும் வழியில் இருப்பதையெல்லாம் நசுக்கியது. உருண்டோடிய அவ்வளவு பெரிய கற்பாறை ஒரு சிறிய பலவீனமான செடியால் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதை பார்த்ததும் சகாதேவனுக்கு ஒரே ஆச்சரியம். அம்பை எடுத்துக்கிட்டு சகாதேவனும் குழப்பத்துடனேயே கிருஷ்ணனிடம் வந்தான். இப்போ 4 பேரும் கிருஷ்ணரிடம் வந்தாச்சு. 4 பேருமே அவங்கவுங்க கொண்டு வந்த அம்புகளை கிருஷ்ணரோட பாதத்துல வைத்து வணங்கினார்கள். இப்போ அவங்க வந்து அவங்கவுங்க கண்ட காட்சிக்கு பதில் தெரியணும் அப்படிங்கிறதுனால அதை விளக்குமாறு கிருஷ்ணரிடம் கேட்கிறார்கள். கிருஷ்ணர் சிரித்து கொண்டே பதில் கூறுகிறார். அர்ஜுனா, நீ கண்ட காட்சிக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்துல போலி ஆசிரியர்களும் மத குருமார்களும் அவங்களோட திறமையாலையும் அறிவாலையும் இனிக்க இனிக்க பேசுவாங்க. எப்படி அந்த பறவை வந்து முயலை கொத்தி தின்னுதோ அதே மாதிரி இவங்களும் மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய கயவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் பார்த்த காட்சிக்கு கிருஷ்ணர் விளக்கம் அளிக்கிறார். அடுத்ததா பீமனை பார்த்து கிருஷ்ணர் நீ கண்ட காட்சிக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த கலியுகத்துல செல்வந்தர்களும் ஏழைகளும் வந்து ஒரு சேரதான் வாழுவாங்க. ஆனாலும் பணக்காரங்க மட்டும்தான் மேலும் மேலும் பணக்காரர்களா இருப்பாங்க. அவங்க அவங்களோட செல்வத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை கூட ஏழைகளுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. எப்படி நிரம்பிய கிணற்றுக்கு நடுவே வற்றிய கிணறு இருக்குதோ அதே மாதிரி தான் ஏழைகளோட நிலைமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் கண்ட காட்சிக்கான விளக்கத்தை சொல்றாரு கிருஷ்ணர். மூன்றாவதாக நகுலனை பார்த்து கிருஷ்ணர், இந்த கலியுகத்தில் பெத்தவங்க பிள்ளைங்க என்ன தப்பு செஞ்சாலும் அதை கண்டிக்க தவறிவிடுவாங்க. எப்படி தாய் பசு கன்றுக்குட்டியை நாவால் நக்கியே காயப்படுத்துச்சோ அதே மாதிரி பெத்தவங்களும் பிள்ளைங்களை கண்டிக்க தவறி அவங்களோட எதிர்காலத்தோட அழிவிற்கு அவங்களே காரணமாயிருவாங்க. இதுதான் நீ கண்ட காட்சிக்கான விளக்கம் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. இறுதியாக சகாதேவன் கண்ட காட்சிக்கான விளக்கத்தை சொல்றாரு கிருஷ்ணர். இந்த கலியுகத்துல மக்கள் சான்றோர்களோட சொற்களையும் கருத்துக்களையும் கேட்காம நற்குணங்களிலிருந்தும் நல்லொழுக்கத்திலிருந்தும் தவறிவிடுவார்கள். எப்படி ஒரு பெரிய கற்பாறையை ஒரு சின்ன செடி தடுத்து நிறுத்தியதோ அதே மாதிரி இவங்களை இறைவன் ஒருவனால மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். இதுதான் நீ கண்ட காட்சிக்கான விளக்கம் அப்படின்னு சொல்லி முடித்தார் கிருஷ்ணர். இது தவிர கலியுகத்தை பத்தி சில பொதுவான கருத்துக்களையும் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா,
இந்த யுகத்துல உலகம் எல்லா நீதியையும் இழக்கிறது. மக்களிடையே ஊழல் மற்றும் ஒருவருக்கொருவர் தீமை செய்யும் குணம் மேலோங்கி காணப்படும். நோய்கள், துன்பங்கள் என்று மாறி மாறி அவர்களை தாக்கும். வேதங்கள் அதன் சாராம்சம் பற்றி யாருக்கும் தெரிந்திருக்காது. மதத்திற்காக ஒரு கூட்டம் சண்டை போடும், நிலத்திற்காக ஒரு கூட்டம் அடிதடியில் இறங்கும். பாடுபட்டு கடின உழைப்பை காட்டுபவர்களின் பேச்சு எடுபடாது. கெட்ட செயல்களை செய்பவர்கள் ஒய்யாரத்தில் அமர்ந்து கொண்டு மக்களை அச்சுறுத்துவார்கள்.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன விளக்கங்கள்ல இருந்து கலியுகம் அப்படின்னா என்னன்னு பாண்டவர்களுக்கு தெளிவா புரிஞ்சுது. பாண்டவர்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் கலியுகத்தை பத்தி தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த சின்ன வாழ்க்கையில மற்றவங்களுக்கு நல்லது நினைக்கலனாலும் பரவாயில்ல, கெட்டது நினைக்காம இருக்கலாம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பாவங்களுக்கான தண்டனையை நிச்சயமா நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சா என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத கருட புராணத்துல சொல்லியிருக்குது. அதை பத்தின வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.